ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே வாப்பா மூகந்தன் எங்கப்பா முகலன் மாநில இளைஞர் சங்க தலைவிக்கிறேன் அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக ஊதம் போயிட்டாங்க அதனால் ரெண்டு வந்து அவன் அந்த ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் வேணாம் பிரதானம் இப்போ தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்குறான் அவனுக்கு இளைஞர் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு வேற என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலையா பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்துல நல்ல ஆள் வேணும் நல்ல திறமையா வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருள் போட்டு நான் சொல்றதுதான் நீங்க சொல்லுங்க கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்க பண்ணுங்க புரியுதா நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கேட்கல நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி என்ன சரி போ போகுந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் தட்டுங்கப்பா குடும்பத்தில் என்ன ஒண்ணு போரு குடும்பத்தில் வச்சுக்கிட்ட அவ்வளவு நன்றி குடும்பத்துல என்ன ஒண்ணு போரு குடும்பத்தில் நன்றி நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சுருக்குறேன் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்துருக்குது மூணாவது தெருவில் வச்சிருக்கு ஃபோன் நம்பர்மா ஃபோன் நம்பர் மெயின்டன் சொல்லுங்கிறேன் உங்கள் மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் morgan land parsaraman morgan 44 4606 0628 இங்க குட் செக்கறேன் என்ன இதாலトラブルகள் எல்லாம் எல்லாம் வந்து பண்ண பார்க்கலாம் அங்க எல்லாரங்களும் இன்னொரு ஆளு எல்லாம் தெரிந்துங்க நட நடந்துறேன்னா நான் சொல்றேன் நடத அவர் உனக்கு உதவியா இருக்கப் போறாரு முகன் தான் உனக்கு உதவியா இருக்கப் போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு வெறுப்பலடா விருப்பம் இல்லைன்னா விருப்ப வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் வேற அப்படி விருப்பம் இல்லாத விரைவில் கொள்ளுங்கள் யாரா இருந்தால் என் பேச்சை கேட்காதவர்கள் கொள்ளலாம் நன்றி யார சொல்றது நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த பொதுக்குழுவை நடத்தொன் மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார் ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது ரோஜில வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலவாப்பா இருக்காதா முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைமிக்கிறேன் அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக போயிட்ட அதனால இன்றைய அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் கிலாம் ஆனால் இப்போ அவனுக்கு இப்போ நாலு மாசம் வந்தான் கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்குறான் அவனுக்கு இளைஞர் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம் என்ன அனுபவம் இருக்குது வேறே என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க பண்ணுங்கள் நான் சொன்னேன் காலத்தில் நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க குருவில் போட்டு நான் சொல்கிறதான்

முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கைதட்டங்கப்பா குடும்பத்தில் என்ன ஒண்ணு போற குடும்பத்தில் நன்றி யார் சொல்ற குடும்பத்தில் என்ன ஒண்ணு போற குடும்பத்தில் நன்றி யார் சொல்றேன் நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கு மூணாவது தெருவில் வச்சிருக்கு

அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியுமா தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றோம் அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாரா இருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளவா நன்றி யாரா சொல்றது கூட்டம் நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார்